ஹாய் எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாகணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த செய்யக்கூடாத விஷயங்களை இன்னைக்கு ஒரு 5 விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே பெரிய ஆளாகணும் அப்படின்னு கண்டிப்பாக ஆசை இருக்கும். ஆனால் அந்த உயரத்தை அடைய சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தவிர்த்து தான் ஆகணும். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பெரிய ஆளாகணும்னா செய்யக்கூடாத முக்கியமான 5 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். First one, ego. உங்களை கீழே இழுக்கிற பாரம் அது. மொதல் விஷயம் Ego. நான் தான் எல்லாமே தெரியும், எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் செஞ்சது தான் சரி அப்படின்னு நினைக்கிற எண்ணம் உங்களை ஒருபோதுமே மேலே உயரவே விடாதுங்க. Ego ஒரு பெரிய பாரம் மாதிரி, அது உங்களை முன்னேற விடாம கீழே இழுத்துக்கிட்டே இருக்கும். உங்களோட கற்றலை தடுக்கும். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கும் போது புதுசாக எதையுமே நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க. அறிவுங்கிறது ஒரு முடிவில்லாத கடல் மாதிரி. Ego அந்த கடலை நீங்கள் நீந்தாம கரையிலேயே நிற்கிற மாதிரி பண்ணிரும். உறவுகளை கெடுக்கும். மற்றவங்களை மட்டம் தட்டும் போது அவங்க உங்களை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. ஒருத்தர் பெரிய ஆளாகணும்னா நிறைய நல்ல உறவுகள் இருக்கணும். Ego அந்த உறவுகளை அரிச்சிடும். அப்புறம் தவறுகளை மறைக்கும். நீங்கள் தப்பு செஞ்சாலும் நான் தப்பு பண்ணுவேனா, நான்லாம் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு செஞ்ச தப்ப நீங்கள் ஒத்துக்கவே மாட்டீங்க. நீங்கள் செஞ்ச தவறுகளை ஒத்துக்கிட்டு திருந்திக்கிட்டாதான் முன்னேற முடியும். Ego அந்த வாய்ப்பை உங்களுக்கு தட்டி பறிச்சிரும். வளர்ச்சியை தடுக்கும். Ego உங்களை ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றி வைக்கும். புதுசாக முயற்சி பண்ண பயமாக இருக்கும். தோல்விகளை ஏற்றுக்க மனசு வராது. இது உங்களோட வளர்ச்சியை அப்படியே நிறுத்திடும். உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியில் ஒருத்தர் ரொம்பவே திறமையானவராக இருந்தார். ஆனால் அவருக்கு நான் சொல்றது தான் சரின்னு ஒரு Ego. மற்றவங்க ஐடியாக்களை அவர் மதிக்கவே மாட்டார். இவரோட ஐடியா மட்டும்தான் பெருசு அப்படின்னு நினைப்பாரு. இதனால கம்பெனியில புதுசாக எதுவுமே பண்ண முடியல அவரால். Because அவருக்கு ரொம்பவே Ego இருந்துச்சு. அவரும் அதே இடத்துலயே இருந்தார். இதுக்கு என்ன காரணம்? அவருக்கு ரொம்பவே Ego. யாரு என்ன புதுசாக ஐடியா சொன்னாலுமே அதை ஏற்றுக்க மாட்டார். தன்னோட வழியிலே இருப்பார். ரொம்பவே ஈகோவாக இருப்பார். ரொம்பவும் திமிரா இருக்கிறதுனால அவர் அதே இடத்துலயே இருந்தார். ரெண்டாவது என்னன்னா Gossip, புரணி பேசுதல். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் புரணி பேசுறது. மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுறது, அவங்க வாழ்க்கையில் மூக்க நுழைக்கிறது, இது எல்லாமே சுத்த வேஸ்ட்டுங்க. இது உங்களோட நேரத்தை மட்டும் இல்லைங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள கூட இருக்கிற நல்லிணக்கத்தையும் கெடுக்கும். நேர விரயம். நீங்கள் மற்றவங்கள பற்றி பேசிட்டு இருக்கும்போது உங்களை முக்கியமான வேலைகளை செய்யாமல் விட்டுறீங்க. நேரம் ரொம்பவே முக்கியமானதுங்க, அதை வீணாக்காதீங்க. நம்பகத்தன்மையை வந்து இழக்கிறது. நீங்கள் ஒருத்தரை பற்றி மற்றவங்க கிட்ட தப்பாக பேசும்போது மற்றவங்க உங்களை மதிக்கவே மாட்டாங்க. மற்றவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. இவன் நம்மளை பற்றியும் இப்படி தான் பேசுவான்னு நினைப்பாங்க. அதனால புரணி பேசாதீங்க. நச்சுத்தன்மையாக்கும். நீங்கள் புரணி பேசுகிறப்போ உங்களை சுற்றி இருக்கிற இடமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும். யாருக்கும் யாரையும் நம்ப முடியாது. இது நல்ல வேலை செய்யறதுக்கான சூழல் கிடையாதுங்க. நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ அவங்களுக்கு இது தெரிஞ்சால் உங்கள் மேலே வெறுப்பு தான் வரும். நல்ல உறவுகளும் உடஞ்சிரும். உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸில் சில பேர் எப்பயுமே மற்ற ஊழியர்களை பற்றி குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இதனால அந்த ஆஃபீஸில் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகமாகவே பார்ப்பாங்க. அங்கே டீம் ஒர்க் சுத்தமாக இருக்காது. அந்த கம்பெனியுமே வளரவே வளராது. இதை மாதிரி தாங்க புரணி பேசுறதை ஃபர்ஸ்ட் நீங்கள் நிறுத்திக்கோங்க.
மூணாவது Emotional Reactions. மூணாவது விஷயம் அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுறது. சந்தோஷம், தூக்கம், கோவம் இது எல்லாமே இயற்கையானது தாங்க. ஆனால் சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்பவே ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களோட பலவீனத்தை காட்டும். தப்பான முடிவுகள். நீங்கள் கோவத்திலேயோ இல்லை பயத்திலேயோ இருக்கும்போது எடுக்கிற முடிவுகள் பெரும்பாலுமே தப்பாக தான் இருக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நிதானமாக யோசிச்சு தான் சரியான முடிவுகளை எடுக்கணும். மதிப்பு குறையிறது. நீங்கள் அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டா மற்றவங்க உங்களை சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டாங்க. இவன் எப்பயுமே இப்படிதான்ப்பா அப்படின்னு நினச்சிக்குவாங்க. மன அழுத்தம். அளவுக்கு அதிகமாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது உங்களோட மனசுக்கு நல்லது இல்லைங்க. இது மன அழுத்தத்தையும் அதிகப்படுத்தும். சமூகத்தில் சங்கடம். பொது இடங்கள்ல நீங்க அளவுக்கு மீறி உணர்ச்சி வசப்பட்டா அது மற்றவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்ல ஒருத்தர் தன்னோட ஐடியாஸை யாரோ குறை சொன்னதுக்காக பயங்கரமா கோவப்படுறாரு. இதனால அந்த மீட்டிங்ல ஒரு நெகட்டிவான சூழ்நிலை உருவாயிருச்சு. அவரோட இமேஜுமே ரொம்ப கெட்டு போச்சு. அவருக்கு கோவம் வந்துச்சோ என்ன இருந்துச்சோ அவர் மனசுக்குள்ள வச்சிருந்திருக்கலாம், இல்லை டீசெண்டாக பேசியிருக்கலாம். பட் அவர் என்ன பண்ணார், இருக்கிற கோவத்திலாம் பேசி ரொம்பவே மோசமாக பேசிட்டார். இதனால அவரோட இமேஜும் சேர்ந்தே டேமேஜ் ஆயிருச்சு. நாலாவது Time Wasting. நாலாவது விஷயம் நேரத்தை வீணாக்குது. நேரம் ரொம்பவுமே மதிப்பு மிக்கதுங்க. ஐ மீன் ரொம்பவே ப்ரீஷியஸ் ஆனது. அதை டிவி பார்க்குறதாலேயோ சோஷியல் மீடியாவில் சும்மா ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதாலேயோ இல்லை தேவையில்லாத விஷயங்கள்லையோ செலவழிச்சா நீங்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணும்போது புதுசாக கற்றுக்கவோ இல்லை முக்கியமான வேலைகளை செய்யவோ டைம் இல்லாமல் போயிடும். நிறைய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் கற்றுக்காமலும் முயற்சி பண்ணாமலும் இருந்தால் உங்களோட திறமை அப்படியே முடிஞ்சு போயிடும். ஒருத்தர் பெரிய ஆளாகணும்னா தன்னோட திறமைகளை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். எல்லாருமே அவங்க அவங்க இலக்குகளை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மட்டும் நேரத்தை வேஸ்ட் பண்ணால் எல்லாரையும் விட ரொம்பவே பின்னாடி போயிடுவீங்க. நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்வு இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சிருக்கலாம்னு தோணும். இது உன்னோட தன்னம்பிக்கையை குறைக்கும். ஒருத்தர் ஒவ்வொரு நாளுமே சாயங்காலம் வந்ததும் டிவி முன்னாடி உட்காந்துருவாரு. அவருக்கு புதுசாக ஒரு ஸ்கில் கற்றுக்கணும்னு ஆசை. ஆனால் டிவி பார்க்கறதுல அவர் நேரத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாரு. வருஷம் பூரா அவர் அந்த ஆசை அப்படியே தான் இருக்கும். இதனால தான் சொல்கிறாங்க உங்களோட டைம் அப்படிங்கிறது ரொம்பவே ப்ரீஷியஸ் ஆனது. இதை தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்கீங்க. இதனால ஏதாவது உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கா? இதனால புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியுமா? இல்லவே இல்லை. உங்களோட மைண்டும் வேஸ்ட் ஆகும், உங்களோட டைமும் வேஸ்ட் ஆகும், உடல் நலமும் பாதிக்கப்படும். அதனால் இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயங்களுக்காக உங்களோட ப்ரீஷியஸான டைமை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். புதுசு புதுசாக நிறைய ஸ்கில்ஸை கற்றுக்கோங்க. உங்களோட நாலேஜை கெயின் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது Lack of Reading. அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்னன்னா படிக்காதது. புத்தகம் படிக்கிறதுனால நமக்கு நிறைய அறிவு கிடைக்கும். மற்றவங்களோட அனுபவங்களை தெரிஞ்சுக்க முடியும். புதுசாக யோசிக்க கற்றுக்கலாம். படிக்காததுனால நீங்கள் அந்த அறிவோட கதவுகளையே மூடிடுறீங்க. நீங்கள் படிக்கலைன்னா உலகத்தில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. புது விஷயங்களை கற்றுக்கவே முடியாது. அறிவு தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். புத்தகம் படிக்கும்போது நீங்கள் நிறைய யோசிப்பீங்க, கேள்விகளை கேட்பீங்க. இது உங்களோட சிந்தனை திறனை வந்து அதிகரிக்கும். படிக்கலைன்னா அந்த திறன் வளராமையே அப்படியே நின்றுரும். நீங்கள் நிறைய படிக்கும்போது புதுசு புதுசான வார்த்தைகளை கற்றுப்பீங்க. நல்லா பேசவும் எழுதவும் முடியும். இது உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் மேம்படுத்தும். ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை சொல்லுங்க. நீங்க படிக்கலைன்னா அவ்வளோ பெரிய அறிவு களஞ்சியத்தை தவற விட்டுட்டீங்கன்னு அர்த்தம்.
உதாரணத்துக்கு ஒருத்தர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எந்த புத்தகையும் படிக்கிறது கிடையாது. ஏற்கனவே பிஸ்னஸ் செஞ்சவங்க என்ன பண்ணாங்கன்னு அவருக்கு தெரியாது. இதனால அவர் நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்காருங்க. வாழ்க்கையில பெரிய ஆளாகணும்னா இந்த 5 விஷயங்களை கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட Ego வை தூக்கி எறிங்க. அப்புறம் புரணி பேசுறதை நிறுத்திக்கோங்க. உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களோட டைமை எப்பயுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரத்தை முதல்ல மதிக்க கற்றுக்கோங்க. அந்த நேரத்தை உங்கள் தேவையான வேலைகளுக்காக மட்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய புக்ஸை படிங்க. நிறைய புக்ஸை படிக்கிறதுனால நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட நிறைய அறிவை வளர்த்துக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஸ்கில்ஸை கற்றுக்கோங்க. உங்களோட டைமை வேஸ்ட்டான விஷயங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோஸ் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you so much.